அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா +2 புக்கில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒவ்வொரு கொஸ்டினும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனைவு. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர். பயணச்சீட்டு ஆய்வர். ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை. ஸோ லாபி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓய்வறை. செக் அவுட் வெளியேறுதல். அலிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாட்டுரை. அடுத்தது டெபிட் கார்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பற்று அட்டை. பற்று அட்டை. பிளைன்டிஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதி. ஸ்டாம்ப் பேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மைப்பொதி. எரேசர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அழிப்பான். சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. சினிமாட்டோகிராஃபி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு. டிபார்ச்சர் புறப்பாடு. ஃபைல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கோப்பு. அடுத்தது டெல்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரைவு காசாளர். விரைவு காசாளர். விரைவு காசாளர். இன்னும் எந்தெந்த டாபிக் எல்லாம் முடிக்காம இருக்கிறீங்களோ அதெல்லாம் சீக்கிரமா முடிங்க. இன்னும் கால்பருக்கு ரொம்ப நியரஸ்டாக தான் இருக்குது. நல்லா படிச்சு வச்சிங்க. அனைவரும் வெற்றி பெற எமது விடியல் பயிற்சி மையம் நெஞ்சார வாழ்த்துக்கிறோம். Thank you.